Guru Peyarchi Palangal 2015 -2016 நட்சத்திர பலன்கள். உத்திராடம். ஆரோக்கியம் சுமாராக இருந்தாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சுபகாரியங்கள் தடபுடலாக நடக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தொழில் நல்ல முறையில் நடைபெற்று அதிக லாபம் பெறுவீர்கள். பழைய கடன்கள் யாவும் குறையும். குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது சாதகமற்ற அமைப்பு என்பதால் பண வரவுகளில் நெருக்கடிகளை சந்திப்பீர்கள். ஆனால் பெரிய மனிதர்களின் உதவிகள் கிடைக்கப் பெற்று குடும்ப தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது.